அன்பின் வணக்கம். நாள் 231, கவிதை 231. கவிஞர் சித்துராஜ் பொன்ராஜ். கவிதை கவிதை நோட்டு. மழை நீரை கையேந்தி குடிப்பதற்கும் மாலையாவதற்கும் குறிப்பிட்ட மனநிலை வேண்டும். இரண்டும் வாகன நெரிசல் மிகுந்த சாலைகளில் அனாதையாய் கிடக்கின்றன, கண்ணை கூசும் பளபளப்பாய். என் நண்பன் ரிச்சர்ட் கிரினட்ஸ்கி பிறவியிலேயே நல்ல போலந்து கவிஞர். தன்னை சுற்றி ஒளிவட்டமாய் மழை நீரைச் சூடிக்கொண்டான். அவன் திருமணமும் தீராத மழை நாளில்தான் நடந்தது. அவனை இருட்டான அச்சகங்களில் பலமாக அடித்தார்கள். கிரினட்ஸ்கியின் கவிதை நோட்டு புத்தகங்களின் மஞ்சளைப் போலவே அடிக்கடி மாறுகின்ற நகரத்து கட்டடங்களின் கூரைகளில் கால் நீட்டி சாய்ந்திருக்கிறது சாயங்காலம். தேன்கூட்டிற்காக கவிதையை வாசித்தவர் ரெ விஜயலெட்சுமி.